Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம Arivom Astro சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி பற்றிய அரிய தகவல்களைத்தான் பார்க்க போகிறோம். சிவராத்திரி தினத்தின் சிறப்பையும் அதனால் கிடைக்கும் நன்மைகளையும் 10க்கும் மேற்பட்ட புராணங்கள் தெளிவாக கூறியுள்ளன. சிவராத்திரி என்ற சொல் சிவனுடைய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனுக்கு இன்பமான ராத்திரி என்று பல வகை பொருளை தருகிறது. சிவராத்திரி 4 ஜாமங்களிலும் ஒருவர் செய்யும் பூஜை அவரை முக்தி பாதைக்கு அழைத்துச் செல்ல உதவும். சிவாய நம என்று சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை. மகா என்றால் பாவத்திலிருந்து விடுபடுவது என்று பொருள்படும். சிவராத்திரி விரதம் நிச்சயம் பெரிய பாவங்களை போக்கும். ஊத்துக்கோட்டை அருகிலுள்ள சுருட்டப்பள்ளியில் மட்டுமே சயன கோலத்தில் ஈசன் உள்ளார். சிவராத்திரி தினத்தன்று அங்கு ஈசனை வெள்ளி அங்கியில் தரிசனம் செய்யலாம். எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி போன்றவை கூட சிவ பூஜையால் மோட்சம் அடைந்துள்ளன. ஒரு வருடம் சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது 100 அஸ்வமேத யாகம் செய்த பலனும் பல தடவை கங்கா ஸ்நானம் செய்த பலனும் தரவல்லது. கஞ்சனூரில் ஒரே பிரகாரத்தில் அடுத்தடுத்து 2 தட்சிணாமூர்த்திகள் உள்ளனர். சிவராத்திரி அன்று இவர்களை வழிபட்டால் சிவஞானம் எளிதில் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கருட புராணம், கந்த புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களில் சிவராத்திரி மகிமை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் ஆகிய நறுமண பொருட்களை கலந்து தயாரிக்கும் சந்தன காப்பு அலங்காரம்தான் சிவபெருமானுக்கு மிகவும் பொருத்தமான வழிபாடாக கருதப்படுகிறது. சனி பிரதோஷ தினத்தன்று வரும் சிவராத்திரிக்கு கௌரி சங்கரமன மகா சிவராத்திரி என பெயர். அந்த சிவராத்திரியில் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வழிபாடு செய்தால் கிடைக்கும் பலன்கள் ஏராளம். சிவபெருமானுக்கு சூரியன், சந்திரன், அக்னி ஆகியோர் 3 கண்களாக உள்ளனர். சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினமே சிவராத்திரி என்ற ஒரு கருத்துமே உண்டு. சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் தருபவர் என பொருள். எனவே எந்த அளவுக்கு ஒருவர் சிவ சிவ என்று உச்சரிக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் நன்மை பெறுவார். சிவராத்திரி என்று ஒவ்வொரு ஜாம பூஜையின் போதும் சிவபுராணத்தை வாசிப்பது மிகுந்த நன்மை தரும். சிவராத்திரி இரவில் திருமுறை ஓதுவது மிக சிறப்பானது. சிவராத்திரி தினத்தன்று ஸ்ரீ பவாய நம, ஸ்ரீ சர்வாய நம, ஸ்ரீ பசுபதே நம, ஸ்ரீ ருத்ராய நம, ஸ்ரீ உக்ராய நம, ஸ்ரீ மகாதேவாய நம, ஸ்ரீ பீமாய நம, ஸ்ரீ ஈஸ்வராய நம என்ற 8 பெயர்களை சிவராத்திரி என்று ஜெபிப்பது நல்லது. சிவராத்திரி தினத்தன்று கோவிலுக்கு சென்று சிவ தரிசனம் செய்வது கூடுதல் பலன்களை தரும். சிவராத்திரி தினத்தன்று சிவபுராணம், தேவாரம், திருமுறைகள் படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்று நமது உடம்பில் உள்ள சிவ ஆத்மா எழும்பி பரமாத்மாவோடு இணைவதற்கு முயற்சி செய்யும். எனவே ஒவ்வொரு மாதம் சிவராத்திரி தினத்தன்றும் ஈசனை வழிபடுவது மிகுந்த புண்ணியத்தை தரும்.
சிவராத்திரி தினத்தன்று நமது முதுகுத்தண்டு நேராகவே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஜீவ சக்தியை எழுப்ப முடியும். எனவேதான் சிவராத்திரி தினத்தன்று தரையில் முதுகு படும்படி படுக்கக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் சிவராத்திரியில் கண் விழிக்கச் சொல்கிறார்கள். இந்த தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவ பூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். சிவராத்திரி தினத்தன்று விடிய விடிய கண் விழித்து இருக்க முடியாதவர்கள் லிங்கோர்பவ காலமான இரவு 11:30 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரையாவது கண் விழித்து தரிசனம் செய்வது நல்லது. சிவராத்திரி தினத்தன்று தியாகராஜர் என்ற பெயரில் ஈசன் வீற்றிருக்கும் தலங்களில் தரிசனம் செய்தால் பாவங்களில் இருந்து விடுபடலாம். சிவராத்திரி தினத்திற்கு மிகப்பெரிய துதிகள், புராண பாடல்கள் பாட வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. ஓம் நம சிவாய எனும் பஞ்சாட்சர மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக் கொண்டு இருந்தாலே போதும். சிவராத்திரி தினத்தின் சிறப்பையும் அதனால் கிடைக்கும் நன்மைகளையும் 10க்கும் மேற்பட்ட புராணங்கள் தெளிவாகவே கூறியுள்ளன என்பதுமே குறிப்பிடத்தக்கது. சிவராத்திரி 4 கால பூஜையில் விடியற் காலையில் நடைபெறும் 4ஆம் கால பூஜையில் பங்கேற்று வழிபாடு செய்தால் எண்ணற்ற நல்ல பலன்களை பெற முடியும் என்று புராண நூல்களுமே சொல்கிறது. சிவராத்திரி பூஜையை வீட்டிலும் செய்யலாம். சிவபெருமான் படத்திற்கு பிச்சி பூ, செண்பகப்பூ, தாமரை பூ தூவி வழிபடலாம். வில்வம் தவறாமல் சூட்ட வேண்டும். மாதுளைம்பழத்தை நெய்வேத்தியமாக படைக்கலாம். இப்படி வழிபட்டால் அஸ்வமேத யாகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். வில்வத்தில் லட்சுமி இருப்பது போல தாமரை மலரில் சிவபெருமான் வீற்றிருக்கிறார். யார் ஒருவர் சிவராத்திரி விரதத்தை மனப்பூர்வமாக கடைபிடிக்கிறார்களோ அவர்களது ஆயுள் நீடிக்கும். பிறவி பயனை மிக எளிதாக அடையலாம். மகா சிவராத்திரி தினத்தன்று திருவண்ணாமலையில் லட்ச தீபம் ஏற்றப்படும். அதை காண்பது சிறப்பானது. மகா சிவராத்திரி தினத்தன்று அபிஷேகத்திற்குரிய பொருட்களை வாங்கி கோவிலுக்கு கொடுப்பவர்கள் பரமானந்த நிலையை அடைவார்கள் என்பது ஐதீகம். பொதுவாக பகல் பொழுதை சிவனுக்கும் இரவு பொழுதை அம்பிகைக்கும் உரியதாக சொல்வார்கள். ஆனால் இரவு முழுவதும் அம்பிகை விழித்திருந்து பூஜை செய்த அந்த இரவை சிவனுக்கு அர்ப்பணித்தால் அது சிவராத்திரி என அழைக்கப்படுகிறது. திங்கட்கிழமையில் வரும் சிவராத்திரிக்கு யோக சிவராத்திரி என்று பெயர். தற்பையில் லிங்கம் செய்து வழிபட்டால் அது சிவ பூஜையின் 1000 மடங்கு பலனை தரும். சிவாலயங்களில் நந்தியை வழிபடும் போது தொடாமல் குனிந்து வணங்க வேண்டும். சிவராத்திரி அன்று திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை வழிபட்டால் மறுபிறவியே கிடையாது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.